ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா இருபத்தி ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபது அன்றைக்கி நடக்க இருக்கிற சூரிய கிரகணத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வருங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது, அதாவது ஆனி மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பகுதி நேரத்தில் நடக்க இருக்குங்க. இது வந்து ஒரு நெருப்பு வளைய சூரிய கிரகணம். இந்த சூரிய கிரகணம் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா காலைல ஒன்பதே காலில் ஆரம்பித்து மதியம் ஒரு ரெண்டரை வரைக்குமே நடக்க இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான், பஞ்சாப், ஹரியானா சில இடங்களில் வந்து ஃபுல்லாக பார்க்க முடியும். அதாவது வட இந்தியாவில் ஃபுல்லாக பார்க்கலாம். தென்னிந்தியாவில் வந்து பகுதி அளவில் தாங்க தெரியும். இந்த கிரகணத்து டைமில் வந்து நம்ம என்னென்ன பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மொதல் நாளே வந்து தர்பப்புல்லை வந்து வீட்டில் இருக்க நம்ம சமைக்க யூஸ் பண்ணுற இல்லை சாப்பாடு இந்த இதிலெல்லாம் போட்டு வச்சுக்கணுங்க. அதே மாதிரி அப்படி மொதல் நாள் நைட்டு கிடைக்கல அப்படின்னா அடுத்த நாள் காலைல கூட நீங்கள் கிரகணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த தர்பப்புல்லை எடுத்துகிட்டு வந்து எல்லா என்னென்ன யூஸ் பண்ணுவீங்களோ எல்லா பொருட்களையும் போட்டு வச்சுக்கணுங்க. தூங்கும்போது நைட்டு தூங்கும்போது தூங்குற இடத்துலையும் வச்சுக்கணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், இவங்க குழந்தைங்க இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா அவங்க கூடயே தர்பப்புல்லை வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ப்ரெக்னென்ட் அப்படின்னா ஒரு மாதமாக இருக்கட்டும், இல்லை ரெண்டு மாதம், ஆறு மாதம், எத்தனை மாதமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னாவே நீங்கள் வந்து இந்த தர்பப்புல்லை உங்கள் கூடயே வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதேமாதிரி ரொம்ப எமர்ஜென்சி வெளியில் போகணும் அப்படின்னா இந்த தர்பப்புல்லை கூட எடுத்துகிட்டு போகலாங்க. ரொம்ப ரொம்ப தவிர்க்க முடியாத எமர்ஜென்சி மட்டும்னா மட்டும் நீங்கள் வெளியே போங்க. முடிஞ்ச அளவுக்கு வெளியே போகிறத தவிர்த்துக்கோங்க. அதேமாதிரி இந்த டைமில் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது. அதேமாதிரி தர்பப்புல்லை வந்து தோரணம் மாதிரி செஞ்சு வீட்டுக்கு வெளியில் தொங்க விடலாங்க. அதுவும் வந்து உங்களுக்கு வந்து அந்த கிரகணத்தோட எந்த இதுவும் உள்ளே அஃபெக்ட் பண்ணாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.